ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். அக்டோபர் அப்படின்னு சொன்னாலே மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன சிறப்புகள் இதில் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் ரெண்டு விஜயதசமி, அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, அக்டோபர் இருபத்தொன்று சர்வ அமாவாசை திதி வருகிறது. எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம் பெறுகிறார். மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகம் சென்று உச்சமடைகிறார். அதிசாரம் சென்று பயிற்சி, அதாவது கடகத்துக்கு போகிறார், அதிசாரம் பெற்று போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவுக்கு நன்றி. வாங்க எங்களுடைய எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப் போகிறது, அமையும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, வாங்க பார்க்கலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக கண்டிப்பாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இப்போது ராசிநாதனுடைய நிலை என்ன? இந்த அக்டோபர் மாதத்தில் அவர் எப்படி இருக்கார், எங்கே இருக்கார்? முதல் ஒரு வாரம் மிதுனத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான், ஒன்றும் குறை கிடையாது. அற்புதம். கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். சரி, எட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசாரம் பெற்று கடகத்துக்கு சென்று உச்சமடைகிறார். சூப்பர். அது இன்னும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நிச்சயமாக ஒரு அமக்கலமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், கோல்டன் பீரியட் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். அற்புதங்க. ராசிநாதன் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் அவர் என்ன ரொம்ப அற்புதமான ஒரு சூழல் இல்லையா? இந்த த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை தரும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்கள் ஆஃபீஸில் உங்களை யாரும் உங்களை பெருசாக ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு மதிப்பும் மரியாதை, உங்கள் சொல்லுக்கும் மதிப்பும் மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அற்புதமான ஒரு சூழல். இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் ராசியை பார்க்குறார். ஏன்னா மைனஸே இல்லைங்களா, எல்லாம் ப்ளஸ்ஸு தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சனி பகவான் பத்தாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். வழக்கம் போல் ஒரு டென்ஷன் இருக்கும் உங்களுக்கு, மந்திய சூட்டம் மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, ஒரு படபடப்பு இருக்கும். இன்னும் கேட்டால் இருந்த போதிலும் ஒரு உற்சாகம், ஒரு தன்னிறைவு, ஒரு சந்தோஷம் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அவர் உச்சமடைகிறார். உச்சமடைஞ்சு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தாமல் கூட இருந்திருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு காரணங்களால் த தடைபட்டிருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடத்த நடத்தக்கூடிய ஒரு மாதம் இது. வீட்டிற்கு விருந்தாளிகளுடைய வட்டாரம், நண்பர்களுடைய வருகையாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாழ்க்கை துணை, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். அப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா அவங்க பரிவர்த்தனை யோகத்தில் உச்சம் அடைகிறாங்க. பத்தில் போய் பத்து ஏழுக்குடையவன் பத்தில் உச்சம். அப்போது மனைவி, மனைவி சார்ந்த உறவினர்கள் உங்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை தருவார்கள். அது மட்டுமல்ல, நண்பர்களால் நல்லது நடக்கும். கூட்டு தொழில் சிறப்பாக செல்லும். நல்ல இன்வெஸ்ட் பண்ணி கடனை உடனே வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை சிறப்பாக கொண்டு போவீங்க. கூட்டு தொழில். சரி, ஜீவனஸ்தானம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கிறது? பத்தாம் இடம் எப்படி இருக்கிறது? பத்துக்குடையவன் பத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சமடைகிறாரே. சுக்கிரன் இருபத்தி மூணு நாள் பரிவர்த்தனை யோகத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வரார். அதுவே சூப்பர். அதையும் தாண்டி பத்துக்குடையவன் அங்கே உச்சம் அடைகிறார். பத்துக்குடையவன் உச்சம், பதினொன்னுக்குடையவன் ஆட்சி, நாலுக்குடையவன் உச்சம், லக்ன ராசிநாதன் ஆட்சி, இதையும் தாண்டி குரு பார்வை. இப்படி பல விஷயங்கள் அனுகூலமாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்ன ஒரு விஷயம் பாருங்க. செவ்வாய் அஞ்சுக்குடையவன் பதினொன்னில் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். இப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே சஞ்சாரம் செய்வதால் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம். என்னங்க, எனக்கு எதுவும் நடக்கலையே அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க, போடுறீங்க கமெண்ட்ல. அதாவதுங்க, கோச்சார ரீதியாகத்தான் நம்ம பதில் சொல்கிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலை, சொல்லலை. கோச்சார ரீதியாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு முப்பது விழுக்காடு தான். எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ கோடி பேர் தனுசு ராசியில் பிறந்திருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்க போகிறாங்க, ஒரே மாதிரி தொழிலாக செய்ய போகிறாங்க, கேரக்டர் ஒன்றா. ஆனாலும் ஒரு முப்பது விழுக்காடு ஒருமித்த ஒரு கருத்து நம்ம சொல்கிறது கொஞ்சம் இருக்கும். மற்ற எழுபது விழுக்காடு நீங்கள் பிறப்பு ஜாதகத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கி என்ன தசாபதி நடக்குது, அது யோக தசையா இல்லை அவயோக தசையா அப்படின்னு நம்ம பா அதை பார்த்தீங்கன்னா, யோக தசையாக இருந்தால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதை, அவயோக தசையாக இருந்தால் இந்த முப்பது விழுக்காடு எப்படி உங்களுக்கு காம்பன்சேட் ஆகும்? பத்தாது.
அதனால் உங்களை பொறுத்த வரலையும் பத்தாதுன்னு சொன்னால் முப்பது விழுக்காடுங்க. இது சிறப்பாக இருந்தாலும் முப்பது விழுக்காடு ஃபுல்ஃபில் ஆகாத, நூறு சதவீதம் ஆகிடுமா? அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த தனுசு ராசிக்கு யோகமான நேரம் அப்படின்னு கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம். நாலில் சனி இருந்த போதிலும் குரு பார்வை பெறுகிறார். குரு பார்வை பெற்ற எந்த ஒரு கிரகமும் தீய பலனை தராது. இப்போ நாலாம் இடத்துல வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். எது நடந்த போதிலும் குரு பார்வை இருக்கிறது, பிறகு சரியாகிவிடும், சகஜமாகிவிடும், சந்தோஷமாகிவிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னொரு இது விஷயத்தை நம்ம விட்டுட்டோங்க. ராகு மூணில் இருக்கார், சூப்பரோ சூப்பர். மூணாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்க கொடுத்து வைக்கணும். அற்புதமான பலன்களை பலன்களை வாரி வழங்கும். என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், மற்றபடி ஒன்றும் குறையில்லை. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை, இரட்டிப்பு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போகிறவங்க ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறவங்க தாராளமாக போகலாங்க. சிறப்பு. மூணில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பெரிய வளர்ச்சியை கொடுத்து நல்ல சம்பாத்தியத்தை கொடுப்பார். வெளிநாடு போய் சம்பாதிங்கன்னா ரெட்டிப்பு வருமானம் தானே உங்களுக்கு. ஸோ ராகு பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாக செயல்படுகிறார். சனி பகவான் நாளில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் நெகட்டிவ் பலன் இல்லை, பாசிட்டிவாக தான் கிடைக்கும். பாசிட்டிவ் கிடைக்கணும்னு இல்லை, நெகட்டிவ் பலன் குரு பார்வையில் இருக்கிறதால அந்த நெகட்டிவ் பலனும் இருக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்குறார். இருபத்தாறு நாள் பதினொன்றில் இருக்கார் அஞ்சு குடையவன். அப்போ அஞ்சு குடையவன்னா என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம் அஞ்சாம் இடம். அப்போ பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீகத்தில் இருந்து நல்ல நிகழ்ச்சிகள் இல்லை சம்பாத்தியம், அதில் வருமானம் கிடைக்க போகுது, நல்லது நடக்க போகுது. ஏன்னா பதினோராம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போ பூர்வீகத்தால் ஒரு சந்தோஷம் அடைய போகிறீங்க, பூர்வீகத்துக்கு போயிட்டு வர போகிறீங்க. பிள்ளைகள் வந்து படித்து முடித்த பிள்ளைகள் இல்லை படிக்கிறாங்கன்னா நல்லா படிப்பாங்க, இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும், மற்றவர்களால் பாராட்டப்படுவார்கள். உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பெரிய பாராட்டாக இருக்கும். அதையும் தாண்டி பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கண்டிப்பாக வரும்.
காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவு, ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம். வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. எல்லாத்தை விட சுக்கிரன் வந்து ஆட்சி பெறுகிறார், சூப்பர். புதன் பரிவர்த்தனையில் உச்சம் பெறுகிறார், இன்னும் சூப்பர். அப்போது அதனால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மியூசிக், டான்ஸு, வாய்ப்பாட்டு யாராவது இருந்த போதிலும் ஃபைனான்ஸ் வச்சுருக்கிறவங்க, இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைப்பிருப்ப வைத்திருப்பவர்கள் யாராக இருந்த போதிலும் உங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி அதையும் தாண்டி உங்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சமூகத்தில் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். பதினொன்றில் இத்தனை கிரகம் இருக்குது, அந்த பதினோராம் இடமே வந்து துலாமாக இருக்கிறதால இந்த கம்யூனிகேஷன் பாவம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் நடத்தக்கூடிய அன்பர்கள், யூடியூப்பில் பேசக்கூடியவர்கள் எல்லாருக்கும், ஜோதிடர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சிறப்பான காலம், நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். சூப்பர். எங்கள் ராசிநாதன் உச்சமடைகிறார். அவர் எட்டாம் இடமாக இருந்தாலும் எட்டில் தானே அவர் உச்சமடைய முடியும். அப்போது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வர்றது. அப்போ வாழ்க்கை துணையால் கூட உங்களுக்கு அவரே வந்து உங்களுக்கு பத்தில் நல்லா தான் இருக்கார் புதன். இப்போது கணவன் மனைவியால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங், வாழ்க்கை துணை ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து பாகப்பிரிவினை க கொண்டு வந்து ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க. ஜுவல்ஸு, கேஷு, ப்ராப்பர்ட்டி இருக்கலாம். இல்லை அதை விற்று காசாக கூட கொண்டு வரலாம். இது வந்து பெரிய அந்த விருச்சிக ராசிக்கு இந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறதே பெரிய விஷயம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகலும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் இருக்காது. சூப்பர், அற்புதமான ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் பதினான்கு, பதினைஞ்சு, பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையாக இருங்க. இரவு பிரயாணம் வேண்டாம். சூதனமாக நடந்துக்குங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி நீங்கள் ஏதாவது தெய்வத்தை வணங்க வேண்டுமா இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளில் சனி பகவான் இருப்பதால் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் வந்து குரு பார்க்குறார், அதாவது தீய பலன்கள் நடக்காது. இருந்த போதிலும் சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி உங்களுக்கு புதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. சூரியன் ஒன்பது கூடியவன், அவர் பத்தில் போகிறாரு, பதினோராம் இடத்துக்கும் வரார். இப்போ அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் கொண்டாட்டமான ஒரு காலம். இதையும் தாண்டி உங்களுடைய தந்தைக்கு தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. தந்தை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். இந்த தனுராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பல அற்புதங்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.